இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி பாரதி பூங்காவில் தேசிய பறவையான மயில் திடீரென வந்து விளையாடியதைக் கண்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஆச்சரியத்தில் கண்டுகளித்தனர். புதுச்சேரியில் முக்கிய சுற்றுலா தலமாக பாரதி பூங்கா விளங்கி வருகிறது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் அனைத்து சுற்றுலா பயணிகளும் கடற்கரை சாலையை கண்டுகளித்தவுடன் பாரதி பூங்காவிற்கு வந்து செல்வது வழக்கம். கோடை காலம் தொடங்கிவிட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் அதிக மரங்கள் உள்ள பாரதி பூங்காவிற்கு சிறிது நேரம் இளைப்பாறி செல்வதும் காண முடிகிறது. இந்நிலையில் புதுச்சேரி பாரதி பூங்காவில் தேசிய பறவையான மயில் திடீரென அப்பகுதியில் பறந்து விளையாடிக் கொண்டிருந்ததை சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கண்டுகளித்தனர். இதனை சிலர் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர். வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தண்ணீரை தேடி இது போன்ற பறவைகள் திடீரென வந்து செல்வதாக அப்பகுதியில் உள்ளோர் தெரிவித்தனர்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.